சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 2 அல்லது 3 வங்கி கணக்கு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான புதிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதிர்ச்சி தகவல்னு கூட சொல்லலாம். இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவில் நீங்கள் எந்த ஒரு வங்கி கணக்கு, அதாவது salary account, savings bank account, current account, இந்த மாதிரி எந்த ஒரு வங்கி கணக்கு வச்சுருந்தாலும் 2 அல்லது 3 வங்கிக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னாவே கட்டாயமாக இதை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தர் எத்தனை வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பர்டிகுலர் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த நிலையில தான் ஆர்பிஐ 2 முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்களோட வங்கி கணக்கு முடக்கம் செய்ய போகிறதாகவும், இன்னொன்று வந்துட்டு அபராதம் அப்படின்றதையும் நீங்கள் செலுத்துகிற மாதிரி வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2க்கு மேற்பட்ட வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் அதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான், ஒரே ஒரு அக்கௌண்ட்டை மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணிட்டு வந்துட்டுருப்பாங்க. இன்னொரு வங்கி கணக்கை அவங்க என்னன்னு கூட செக் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மாதம் மாதம் வருஷத்துக்கு ஒரு டைம் சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றது ஏடிஎம் கார்டு சார்ஜஸ்ன்னு சொல்லி, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ன்னு சொல்லி மினிமம் பேலன்ஸ் வந்து எல்லாருமே வங்கி கணக்கில் இவ்வளோ வச்சுருக்கணும் அப்படின்றது அவசியம். ஸோ அந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ், ஆனுவல் ஃபீஸ் சார்ஜஸ்லாம் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வரும். இப்படி வரும்போது நமக்கு அபராதங்கள் அப்படி இருந்ததும் ஏறிட்டே போகும். ஸோ அதனால் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுமே அப்பப்போ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா அபராதம் பெருசாக கட்டுறதுக்கு நேரிடும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அண்ட் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை நீண்ட காலமாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ளாமல் அப்படியே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வகையான கணக்குகள் எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி அனைத்து வங்கி கணக்குகளையும் முடக்கம் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வச்சு அதை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே வந்து அதில் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அப்பப்போ பண்ண பாருங்கள். இல்லைனா உங்களுக்கு வங்கி கணக்கு க்ளோஸ் ஆகிடும். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் அங்கே இங்கேன்னு சொல்லி அலைய வேண்டியது வந்துடும். ஸோ அதற்குமே வந்து அபராதம் அப்படின்றத செலுத்துறதுக்கும் நேரிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2 ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி மக்கள் வந்துட்டு பின்பற்றுங்க, இல்லைனா உங்களுக்கு தான் வந்துட்டு ஆபத்து அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த 2 அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.